கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வீடியோ ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம் பல சில நீங்கள் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் பட்ட கஷ்டங்களுக்கான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேர் எதிர்பார்த்த ஒரு விஷயம் சார் ரொம்ப நல்லா இந்த விஷயத்துக்காக எதிர்பார்த்துருந்தேன் உடம்பு கொஞ்சம் சரியாக எதிர்பார்த்துருந்தேன் தொழில் நல்லாட்ட எதிர்பார்த்துருந்தேன் குழந்தை இல்லாத குழந்தை வேணும்னு எதிர்பார்த்துருந்தேன் திருமணமான திருமணமாகாதவங்களுக்கு திருமணமாகணும்னு எதிர்பார்த்துருந்தோம் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அத்தனை செயல்களும் நடக்கக்கூடிய ஒரு நல்ல நேரம் கொஞ்ச நாள் இடமாற்றத்தில் இருந்துருப்பீங்க உடல் ரீதியான உபாதைகள் போன உடங்கள் நிறையவே இருந்திருக்கும் ஊசி ஆப்ரேஷனு குழந்தை பார்க்கறது குழந்த இல்லாதீங்க குழந்த பிறந்திருக்கும் குழந்தைக்காகவாது நீங்கள் அந்த ஆப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க அப்படி இல்லையா ஏதாவது ஒரு மருத்துவ ரீதியான செலவுகளில் ஒரு மூணு நாள் ஹாஸ்பிட்டல் இருந்திருப்பீங்க மருத்துவமனைக்கு அடிக்கடி போயிட்டு வந்துருந்துருப்பீங்க போன வருடங்களில் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இந்த கண்ணீர் ரசி நடந்திருக்கும் சின்ன சின்ன மரண பயங்கள் உங்களோட உடம்புக்குள்ளே இருந்திருக்கும் ஏதோ ஒரு விஷயத்தினால சின்ன ஒரு பயம் இருந்திருக்கும் அதெல்லாம் டக்குன்னு சரியாகி ஒரு நாளில் நீங்கள் வந்து தப்பிச்சுட்டு வந்திருப்பீங்க சார் அந்த உயிர் தப்பிச்சதே பெரிய விஷயம் சார் அப்படின்லாம் நீங்கள் வந்து சொல்லிட்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருந்திருப்பீங்க அந்த மாதிரி இருந்தவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிறதா இந்த வீடியோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க சார் உங்களோட லைஃப்பில் முக்கியமான காலகட்டம் அப்படின்னா இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுலேருந்து தான் உங்களுக்கு ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம் நம்மளோட பிரபல ஜோதிடர் வந்து உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து சொல்லுவார் கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன் ஃபோன் மூலமாகவும் நீங்கள் வந்து பேசி தெரிஞ்சுக்கலாம் வசியம் சம்மந்தப்பட்டது உங்களோட லைஃப்பில் இது நடக்கவே இல்லை சார் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் நடத்தி காட்டணும் அப்படின்னா ஒரு பிரபல ஜோதிடர் இருக்கார் வசியம் சம்மந்தப்பட்டது உங்களோட திருமணம் சம்மந்தப்பட்டது குழந்தை சம்மந்தப்பட்டது எல்லா விஷயத்துக்குமான ரெமிடியாக ஒருத்தர் இருக்கார் நாலு லாங்குவேஜில் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் ஐந்து மொழிகளில் மொத்தமாக ஐந்து மொழியில் இருக்கக்கூடிய நாட்டினர் நம்மளோட சுற்றி இருக்கக்கூடிய தமிழ்நாடு கேரளா கர்நாடகா ஆந்திரப்பிரதேஷ் மகாராஷ்டிரா வரைக்கும் அங்கே இருக்கக்கூடிய விஐபிஸ் எல்லாத்துக்கும் ஜோதிடம் பார்க்கக்கூடியவர் பிறந்த நேரம் பிறந்த ஊர் பிறந்த தேதி பிறந்த லொக்கேஷன் இருந்தால் போதும் உங்களுடைய ஏ டு சைட் அடுத்து என்ன நடக்க போதுங்கிறத எல்லாம் தெல்ல தெளிவாக சொல்லிவிடுவார் அது இல்லை அப்படின்னாலும் உங்களுக்கு வசியம் சம்மந்த விஷயங்கள் எது வேணும் அப்படின்னாலும் அவரே எல்லாம் சரிபடி கொடுத்துருவார் அந்தளவுக்கு ஒரு பிரபல ஜோதிட நம்பர் தான் கொடுத்துருக்கேன் நிறைய ஜோதிடர்களுக்கு ஆசான் அவர் விஐபிகளுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் ஆக்டர் ஆக்ட்ரஸ்க்கும் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்கிறவரு அவருடைய நம்பர் கொடுத்துருக்கேன் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் ஒரு வேளை பிஸியாக இருந்தார் அப்படின்னா மறுபடியும் அவங்களே பண்ணுவாங்க நீங்கள் ஜஸ்ட் பேசி உங்களுடைய ப்ராப்ளம் சொல்லி சால்வ் பண்ணிக்கலாம் சரி சார் இப்போ இந்த கன்னிராசியை பற்றி தெரிஞ்சுக்கலாம் கன்னிராசி இந்த கன்னிராசிக்கு ஐந்து விதமான விஷயங்கள் தான் நம்ம சொல்ல வந்திருக்கோம் என்னென்ன அப்படின்னு நம்ம சார் சொல்லிடுறேன் ஃபஸ்ட்டு குடும்ப வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை பரவாயில்லையா இருக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது ஆனால் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் இருக்கிறதாச்சே அந்த சண்டை சச்சரவுகளை சரி பண்ணிட்டு வாழக்கூடிய ஒரு காரணங்களாக ஒரு தருணங்களாக இந்த விஷயங்கள் அமையுது இந்த பனிரெண்டு நாட்களில் இந்த பனிரெண்டு நாட்களில் நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்க இருக்குது இடமாற்றம் ஏற்கனவே உங்கள் தாய் வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா கணவன் வீட்டுக்கு வருவீங்க அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் வளர்ச்சிகள் அதிகரிக்கும் தொழில் ரீதியான விஷயங்கள்ல என்ன செலவு வளர்ச்சி நீங்க ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தொழில் நீங்க அமைக்கணும்னு நினைச்ச தொழில் அமைக்க முடியும் ஏற்கனவே சார் தொழிலுக்காக நிறைய கடமை இருக்கும் அது இதுன்னு இருந்தீங்க அப்படின்னா அந்த கடன்கள் எல்லாம் சரியாக கூடிய ஒரு காலகட்டம் மிகப்பெரிய வருவாய்க்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வருவாயிலிருந்து நல்ல லாபம் எடுக்கக்கூடிய உங்களுக்குன்னு தனிப்படையாக இவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு நீங்க ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் மிகப்பெரிய வல்லுநர்கள் எல்லாம் உங்களை பார்த்து ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு காலகட்டம் எப்படி இவங்க இது பண்ணாங்க இவங்களுக்கு இவ்வளோ பெரிய அறிவா அப்படின்னு ஒரு பண்பு நலன் அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்காரர்கள் பார்க்கறதுக்கு அப்பாவி மாதிரியே இருப்பாங்க ஆனால் செயல்கள் எல்லாமே பக்காவாக பண்ணிகிட்டே இருப்பாங்க ராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எங்களை பற்றி சொல்லுவாங்க கண்ணிராசியாக பண்ணி ஃபோனிலும் பிளே பைப்பா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க பெண்களாக இருந்தால் கண்ணிராசியா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க ஆனால் அப்படி ஒன்றுமே கிடையாதுங்க இது வந்து எதிர்பாலின ஈர்ப்பு அப்படின்னு சொல்லுவாங்க அதாவது ஆணா இருந்தால் பெண்ணையும் பெண்ணாக இருந்தால் ஆணையும் ஈர்க்கக்கூடிய ஒரு ராசி ஏதோ ஒரு அழகுனாலையோ கேரக்டனாலையோ பேசுறதுனால ஏதோ ஒரு விஷயத்தினால எங்களால் ஒரு அட்ராக்ஷன் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ராசி இந்த ராசி அப்பேற்பட்ட இந்த ராசியினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு சாராம்சம் என்ன அப்படின்னா ராசி எடுத்த விஷயங்களை செயல்படுத்தாமல் பின்வாங்க மாட்டார் சிரிச்சுக்கிட்டே செயல்படுத்திடுவாங்க மிகப்பெரிய விஷயம் இருக்குது அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே செயல்படுத்திடுவாங்க அந்த வண்டி வாங்கலான்னு ஆசைப்பட்டேன் வாங்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி எதோ ஒன்று பேசுவாங்க அவங்களுக்கு லைஃப்பில் பெரிய லாசம் கிடையாது பெரிய சக்ஸஸும் கிடையாது எல்லாமே இங்கே வந்து மீடியம் ஸ்டேஜ் எடுத்துவாங்க மற்ற ராசினர் மாதிரி அதை அச்சீவ் பண்ணி அத்து அத்து இதெல்லாம் பண்ண மாட்டாங்க நீங்கள் சிரிச்சுக்கிட்டே செயல்படுத்துவாங்க இது உண்மை எப்போ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பார்த்து கொடுக்காங்க உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவியோ யாராக இருந்தாலும் சரி கண்ணீர் ராசிக்காரையும் ரொம்ப ஜாலி டைப்பாக இருப்பாங்க ஜாலி டைப்பாக இல்லை கூட அது பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க கள்ளம் கபடம் இல்லாத இருக்கக்கூடியவங்க இந்த கன்னிராசிக்கார்கள் பேச்சிலே தான் ஏ போடா பார்த்துக்கலாண்டா அது கிடந்துட்டு போயிடா பார்த்துக்கலாண்டா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க ராசிக்கு இந்த பண்பு நலனே ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம் இந்த பண்பு நலனில் இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் எடுத்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆவாங்க அதுக்கு ஏதாவது சின்ன சின்ன இருந்தால் அதை தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்க்க போய்விடுவாங்க அது மைண்டில் எங்களுக்கு உறுத்துவே உறுத்தாது அது கிடக்குது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க அப்பேற்பட்ட ஒரு குணாதிசயம் இருக்கிற இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய பனிரெண்டு நாட்களில் சுபிக்ஷமான ஐந்து விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய மூன்று விஷயங்கள் தப்பு சேர்ந்துக்க வேண்டிய இரண்டு விஷயங்கள் இருக்குது சுபிக்ஷமான ஐந்து விஷயங்கள் கல்வியில் நல்லாயிருக்கு தொழிலில் நல்லாயிருக்கு பணவரவில் நல்லாயிருக்கு அதே மாதிரி உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே சூப்பராக இருக்குது ஒன்றும் பிரச்சனை இல்லை ஐந்தாவது விஷயம் நிலபலங்கள் நிலம் வாங்கிறது வீடு கட்டுறது இந்த மாதிரி விஷயத்தையும் உங்களுக்கு அருமையாக இருக்குது அதிலையுமே நீங்கள் நல்லா கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா ஓரளவுக்கு பண்ணலாம் ஆனால் இது முதலீடு போட்டு லாக்கக்கூடாது இந்த அஞ்சு விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மூணு விஷயங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய முக்கியமான மூணு விஷயங்கள் வண்டி வாகனத்தில் கவனம் தேவை தேவையில்லாத வம்பு வழக்கல் உங்களுக்கு தேடி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அந்த வந்து நீங்கள் கவனமாக எஸ்கேப் ஆகிக்கணும் வேறு எவனாவுக்கு அப்புறம் சண்டைக்கு கூப்புறம் வாடகை போய் என்னான்னு கேட்டு வரலாங்கிறானா நீங்களும் போகக்கூடாது உங்களோட வீரத்தை காட்ட வேண்டிய இடம் அதில்ல நேரம் இது இல்லை அதே மாதிரி டாக்குமெண்ட்ரிதான விஷயங்கள் உங்களுடைய பழைய நிலம் உங்களோட பரம்பரை சொத்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது அப்படின்னா ரீதியான விஷயங்கள் ரொம்பவே கவனமாக இருங்க இப்போ வழி தாய் வழி தந்தை வழி சம்மந்தப்பட்ட இடங்களில் சொத்து பிரச்சனைகள் நடந்துகிட்டு இருக்கும் இப்போ குறிப்பிட்ட காலகட்டமாக சொத்து பிரச்சனைனாலும் எல்லாமே கொஞ்சம் மாட்டிட்டு முடிச்சுட்டு இருப்பாங்க எந்த வீடு எந்த நிலம் எந்த பக்கம் கார்னர் அது இது நிறைய விஷயங்கள் தான் இருக்கும் நீங்களும் பார்த்துட்டு தான் இருப்பீங்க உங்களுக்கு அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் சக்சியில் விடுங்க அதே மாதிரி இது ஒரு மூணு விஷயம் உங்களுக்கு இதாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயமா அடுத்த நீங்கள் செய்யவே கூடாது ரெண்டு விஷயம் இது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னே சொல்லலாம் என்ன அப்படின்னா நீங்கள் தொலைதூர பயணம் போகிறீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு ஏற்புடைய காலகட்டமாக இல்லை கொஞ்சம் பார்த்து போய்ட்டு வர்றது ரொம்பவே பெட்டர் ஓகேவா வாகனங்களில் நான் சொல்கிறேன் அது மாதிரி நீங்கள் பஸ்ஸில் போய்ட்டு சரி இல்லை அதில் போயிட்டுதான் ரொம்ப தொலைதூரம் அப்படின்னா ரொம்ப முக்கியமான விஷயம் நீங்கள் போயிட்டு இருந்தால் ஆகணும் மற்றபடி ஏதாவது ஒரு தேவை ட்ரிப் அது நடிக்கணும்னா அது கொஞ்சம் பார்த்து கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் உணவு ரீதியான விஷயங்களில் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை இந்த ரெண்டு விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருந்தே ஆகணும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை அப்படின்னா ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை கவனம் தேவை உடல் ஆரோக்கியம் எக்ஸசைஸ் நல்லா பண்ண ஆரம்பிங்க நல்லா தூங்கி எந்திரிக்க அந்த மாதிரி விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க மற்றபடி கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கோ இல்லை உடல் ரீதியாக சம்பந்தப்பட்ட விஷயங்களோ ஜோதிடத்தை கூடாது நீங்கள் உடலில் ஏதாவது ஒரு லைட்டாக ஒரு மாதிரி பண்ணாலும் உடனே ஜாகத்தை பார்த்து ஜாதகத்தை பார்த்து நம்பிட்டு இருக்காமல் டாக்டர் பார்த்தணும் கல்வி ரீதியான விஷயங்கள் பர்ஃபெக்டாக இருக்குது வருமானத்துக்கு பரவாயில்லியாக இருக்குது இது எல்லாமே பரவாயில்லையா இருக்குது சார் இந்த தடவை ஓரளவுக்கு நீங்கள் தப்பிச்சு வாழக்கூடிய ஒரு முக்கியமான நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமையுது நீங்கள் ஃபஸ்ட்டு வணங்க வேண்டிய முக்கியமான தெய்வம் உங்களோடய குலதெய்வம் அதற்கு பிறகு நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் இந்த காலகட்டத்தில் விநாயகர் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரக்கூடிய ஒரு வழிபாடாக இருக்கும் அது ஒரு ராகுக்கேது பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகரோடு நீங்கள் வந்து போய் பூஜை பண்ணிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது சனிக்கிழமை நாட்களில் போய் பால் அபிஷேகமோ இல்லை தண்ணி ஒரு குடம் ஊற்றி வழிபட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது நெய்வேலக்கேற்றுங்க விநாயகருக்கு நெய்வேலைக்கேற்றி வழிபடுங்க அது ரொம்ப நல்ல மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் நல்ல வருமானத்தை ஈற்று கொடுக்கும் குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக பார்த்து உடல் ரீதியான விஷயங்களை நல்லபடியாக பார்த்து இப்போ ராகுவோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய கண்ணிராசிக்கு விநாயகர் வழிபாடு ரொம்பவே நல்ல முக்கியமான ஒரு விஷயம் விநாயகர் வழிபாட்டில் ரெண்டு மூணு விஷயங்கள் இருக்குது தனியாக இருக்கும் விநாயகர் அந்த விநாயகர் நீ வணங்குறத விட இந்த ராகு கேதுவோட இருக்கக்கூடிய விநாயகரை நீ வணங்குங்க ஒரு சில இடங்களில் ராகு கேதுவை மிதிச்சிட்டு இருக்கிற மாதிரி விநாயகர் செலவு இருக்கும் ஸோ அந்த இடத்துல வணங்குறத விட தனித்தனியாக இருக்கும் ரெண்டு பக்கம் ராகு கேது வச்சிருப்பாங்க விநாயகருக்கு சைடில் ரெண்டு பக்கம் அந்த கடவுள்கிட்ட நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கிற தேவாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது சனிக்கிழமை நாட்களில் போய் வணங்க காலையில் சூரிய உதயத்தை தப்ப கரெக்டாக சூரியன் வழிபட்டுட்டு உடனே விநாயகர் கிட்ட வழிபடுங்க மிகப்பெரிய நன்மை கிடைக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும் அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும் உடல் ரீதியான விஷயங்களிலிருந்து தப்பிப்பதற்கு விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக இப்போ உங்களுக்கு தேவை பிரச்சனையிலிருந்து வெளிவிடுவதற்கு விநாயகர் வழிபாடு கண்டிப்பாக தேவை இதை நீங்கள் செஞ்சிக்க அப்படின்னா உங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய நன்மைக்கான மாற்றம் ஏற்படும் அது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்க கடன் தொல்லையிலிருந்து மீளுவதற்கு இது கண்டிப்பாக உங்களுக்கு தேவை கடனே இல்லை சார் கடனே எங்களுக்கு கிடையாது அப்படின்னு நீங்கள் வந்து சொல்லுவீங்க கண்டிப்பாக அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து விநாயகர் கொடுப்பாரு அதுக்கு ஓம் விநாயகரை பற்றி ஓம் விநாயகரை பற்றி ஓம் விநாயகரை பற்றி அப்படின்னு பார்க்க செக்ஷனில் பற்றி விட்டுட்டு ஃப்ரீ டைமில் வீட்டில் எப்போ வேணாலும் அதை உச்சரித்து பாருங்கள் அதனால் மிகப்பெரிய நன்மை இருக்குது அது நிறையா பேருக்கு தெரியறதில்லை அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க முடிஞ்சால் ஒரு பத்து பேருக்கு உங்கள் கையால் நீங்கள் சாப்பாடு கொடுக்க வேண்டிய நேரம் சாப்பாடு கொடுங்க மிகப்பெரிய நன்மை உண்டாகும் இதுவரை நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க யூடியூப் பார்த்தீங்கன்னா சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லி தீர்த்துக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கு கீழே ஃபேஸ்புக்கில் பார்த்துருக்கீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே இருக்கும் அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும் சொல்லி அதை வந்து நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம் இது நிறையா பேருக்கு தெரியறதில்லை ஃபோன் பண்ணாமே இருக்கீங்க ஃபோன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாது நம்பர் எங்கே சார் நம்பர்ஸ் எங்கே சார் அப்படின்னு கேட்குறீங்க யூடியூபில் டிஸ்கிரிப்ஷன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது அந்த ஃபோன் நம்பர் ஜோதிரேனுடைய ஃபோன் நம்பருக்கு உங்களுக்கு அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி எந்த ப்ராப்ளம் தான் சொல்லி உங்களுடைய ப்ராப்ளம் நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம் எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே